ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை நாம் கவனித்துக் கொண்டே வருகிறோம். அதுவும் குறிப்பாக ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிற காரியத்தை நாம் கான்சன்ட்ரேட் பண்ணி கொண்டே இருக்கிறோம். இதில் கர்த்தருடைய சத்தத்தை குறித்து நாம் கவனித்துக் கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் எப்படி சபையோடு கூட பேசுகிறார், என்னென்ன விதத்தில் பேசுகிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டே வந்தோம். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று, அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை, அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. இந்த மெல்லிய சத்தத்தை தான் எலியா கேட்டார். இந்த மெல்லிய சத்தத்தை குறித்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சபைக்கு ஆண்டவர் எப்பொழுதும் வெறும் இடி முழக்கத்தை போல பேசுகிறதில்லை. எப்பொழுதும் கர்த்தர் பெருவெள்ளத்து இரைச்சலை போல பேசுகிறதில்லை. எப்பொழுதும் கர்த்தர் எக்கால சத்தத்தை போல பேசுகிறதில்லை. இதெல்லாம் கர்த்தர் பேசுகிற மெத்தட் தான். பல மெத்தட் இருக்கு ஆண்டவர் சபைக்கு பேசுறது. ஆனால் கர்த்தர் பேசுகிற இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டா மெல்லிய சத்தம். மைல்டா கர்த்தர் பேசுவார். இந்த மெல்லிய சத்தம் எப்பொழுது பேசப்படுகிறது, அந்த மெல்லிய சத்தம் ஏன் பேசப்படுகிறது என்பதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஊழியக்காரங்களா இருக்கட்டும் சரி, சபையா இருக்கட்டும் சரி, பயங்கர கிராண்டா இருக்கணும்னு நம்ம விரும்புகிறோம். பயங்கர ப்ரொபகண்டாவா இருக்கணும்னு விரும்புகிறோம். இன்னும் சொல்ல போனா பயங்கர கமர்ஷியலா இருக்கணும்னு விரும்புகிறோம். இன்னும் சொல்ல போனா இடி முழக்கத்தை போல அடுத்தவங்களை போட்டு நவுத்தி எடுக்கணும்னு நம்ம விரும்புகிறோம். நம்ம அடுத்தவங்களை குற்றப்படுத்துறதுல சபைக்கு நிகர் இன்னைக்கு யாருமே கிடையாது. அவன் கெட்டவன், அவன் பரலோகத்துக்கு வரமாட்டான்னு சொல்றதுக்கு எல்லா ஊழியக்காரங்களும் தயாரா இருக்கிறாங்க, எல்லா சபையும் தயாரா இருக்கு. ஆனா நான் நல்லவன், நான் பரலோகத்துக்கு வருவேனான்னு கேட்டா அதுதான் பெரிய பிரச்சனையே. இந்த எலியாவுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. எலியா வந்துட்டு பரலோகத்துக்கு ஏறி போக போறாரு. அன்னைக்கு அவர் ஏறி போக போறாருன்றது அவருக்கு தெரியுது. அவர் சொல்றாரு, இன்று நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார் எலிசாவை. அவர் அன்று எடுத்துக்கொள்ளப்படுவது எலிசாவுக்கு தெரியுது. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் வந்து கேட்கிறாங்க, இன்று உம்முடைய எஜமான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறாரே அப்படின்னு. அவன் சொல்றான், எனக்கு தெரியும், நீங்கள் சும்மா இருங்கள் என்று. அந்த எலியா எடுத்துக்கொள்ளப்படுவது தீர்க்கதரிசிகளின் புத்திரருக்கு தெரியுது. அவங்களே சொல்றாங்க, இன்னைக்கு எலியா எடுத்துக்கொள்ளப்பட போறாரு அப்படின்னா. ஒரு எலியாவுடைய சாட்சியின் வாழ்க்கையை பாருங்க. பரலோகத்துக்கு அவன் எடுத்துக்கொள்ளப்பட போகிறான் என்கிற காரியம் அந்த ஊருக்கே தெரியுது. அப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப், அப்படி ஒரு ஊழியக்காரனுடைய ஊழியம். இதுதான் நாம் வாழ வேண்டியதான ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு நாம இந்த வாழ்க்கை வாழ்றதில்லை. ஆனா நாம என்ன சொல்றதுக்கு தயாரா இருக்கிறோம்னா, இடி முழக்கத்தை போல பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறோம், இடித்து உரைத்து பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஆனா வசனம் சொல்லுது, சபை கேட்க வேண்டிய மிக முக்கியமான சத்தம் என்னன்னா மெல்லிய சத்தம். இந்த மெல்லிய சத்தம் எப்ப வருது பாத்தீங்கன்னா, பூமி அதிர்ச்சிக்கு பின், அக்கினிக்கு பின். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் பல வகையில சபைக்கு பேசி பார்க்கிறாரு. பேசி பார்த்த பிறகு சபை அதற்கு உடன்படவில்லை. என்னங்க சொல்றீங்க, எலியாவுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலியா யார் என்று கேட்டா, the most successful person in the ministry.
அவருடைய ஊழியத்தில் அவரை மாதிரி சக்சஸா பண்ணவங்க ஒருத்தர் கூடமே இல்லைன்னு நம்ம தைரியமா சொல்லலாம். அப்படிப்பட்டதான எலியா அவருடைய சாட்சியை குறித்து அவரே சொல்றாரு, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான், அவருடைய பட்ட பேரே அதுதான். அப்படிப்பட்டதான எலியா இன்னைக்கு ஒரு குகைக்குள்ள போய் மறைஞ்சிருக்கிறார், ஒரு முகத்தை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். என்ன காரணம்? எலியா இந்த ராங் பிளேஸ். சபை தப்பான இடத்துல இருக்கிறது. சபை தப்பான இடத்துல இருக்கும்போது கர்த்தருடைய இடி முழக்கத்தின் சத்தம் தேவைப்படாது, கர்த்தருடைய அக்கினி சத்தம் அங்கே தேவைப்படாது. அதெல்லாம் பச்சித்திரம். எலியாவுக்கு நல்லா தெரியும், கர்த்தர் இந்த நிலைமையில போனா என்ன அழிச்சு போட்டுருவாருன்னு. இப்ப கர்த்தருக்கும் நல்லா தெரியும், எலியாவை இப்படி சொன்னா காப்பாற்ற முடியாதுன்னு. கர்த்தர் எப்படி பேசுறாரு தெரியுமா? மெல்லிய சத்தம். இந்த மெல்லிய சத்தம் எது தெரியுமா? அப்படியே வனாந்திரத்துல மணவாட்டியை மணவாளன் தன் தோளிலே சாய்த்து கொண்டு பேசிக்கொண்டு வருகிற சத்தம் தான் மெல்லிய சத்தம். பல இடங்களிலே கர்த்தர் பேசுகிறார், இடி முழக்கத்தை போல பேசினார்னு பார்க்கிறோம். தேவன் வந்து அந்த மலை மேல இறங்குறார், சீனாய் மலை மேல. அந்த ஜைஜாண்டிக்கான காட்சியை பார்த்துட்டு ஜனங்க சொல்றாங்க, கர்த்தர் பேச வேண்டாம் மோசே, நீ பேசு, ஏன்னா இந்த ஜைஜாண்டிக் காட்சியோட இருக்கிற தேவனை நாங்க பார்க்க விரும்பல, எங்களால முடியாதுன்றாங்க. அது தேவனுடைய மிக பயங்கரமான சுபாவம். அதை பார்க்க முடியல அவங்களால, அந்த சத்தம் அவங்களால கேட்கவும் முடியல. எத்தனையோ முறை கர்த்தருடைய சத்தத்துக்கு விலகி ஓடுறாங்க. தோட்டத்துக்குள்ள தேவன் வராரு, அந்த இடத்துல அவருடைய தோட்டத்தில் அவர் உலாவுகிற சத்தத்தை கேட்டு ஆதாம் விலகி ஓடி விருட்சங்களுக்குள்ளே மறைந்து கொண்டான் இருக்கு. அந்த சத்தத்தை அவனால கேட்க முடியல. காரணம், கர்த்தருடைய சத்தம் அப்படிப்பட்டதான சத்தம். இந்த சத்தத்தோட வந்தா இப்ப எலியாவை பேச முடியாது. இப்ப கர்த்தர் எந்த சத்தம் போடுறார் தெரியுமா? மெல்லிய சத்தத்தை போட்டார். இந்த மெல்லிய சத்தம் வெரி இம்பார்ட்டன்ட். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அமைதியாய் மணவாட்டியை தன் தோளிலே சாய்த்து கொண்டு இந்த அமைதியாய் பேசக்கூடிய மெல்லிய சத்தம் தான் பல நேரங்களிலே நமக்கு கை கொடுக்கும். சபை கடித்து உணர்ந்துக்கிறதுக்கு தயாரா இருக்குது, ஆனால் ஆற்றி தேற்றுவதற்கு இன்னைக்கு தயாராக இல்லை. எலியா என்கிற மனுஷன் குகைக்குள்ள போய் உட்கார்ந்திருக்கிறான். எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பாக நிற்க வேண்டியவன் இன்னைக்கு பயந்து போய் உட்கார்ந்திருக்கிறான். எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பாக நின்று தைரியமாய் மனுஷர் முன்பாக சாட்சி கொடுக்கிறவன் மனுஷருக்கு பயந்து, ஒரு பெண்ணுக்கு பயந்து கொண்டு போய் உள்ளே உட்கார்ந்திருக்கிறான். காரணம் என்ன? He was in the wrong place. தப்பான இடத்தில் அவன் நின்று கொண்டிருந்தான். ஆகவே அவனால் தேவனை சந்திக்க முடியவில்லை. தேவனை சந்திக்க முடியாது, அவனால் மனுஷனை சந்திக்க முடியாது. இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மனுஷ சமூகத்தில் நீங்க நிக்கணும்னா, தேவ சந்நிதியில மனுஷனுக்கு நீங்க தைரியமா பிரசங்கம் பண்ணணும்னா அதுக்கு முன்பாக தேவ சமூகத்தில் நிக்கிறவனா இருக்கணும். தேவ சமூகத்துல நிக்க முடியாத ஊழியக்காரனால, தேவ சமூகத்துல நிக்க முடியாத ஒரு விசுவாசியால மனுஷ சமூகத்துல நிக்க முடியாது. வசனம் தெளிவா இருக்கு, நீ தேவனுக்கு முன்பாக நில், மனுஷனுக்கு முன்பாக அவர் உன்னை நிறுத்துவார். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? நம்ம தேவனுக்கு முன்பாக நிக்கிறதுக்கு நேரம் இல்லை, எல்லாம் ரொம்ப பிஸி. ஆனா மனுஷனுக்கு முன்பாக இடி முழக்கத்தை போல பேசணும்னு ஆசைப்படுறோம். கர்த்தர் சொல்றார், கொஞ்ச நாள் வா, நான் உங்ககிட்ட மெல்லிய சத்தத்தை நான் பேசுறேன், ஒரு அமைதியான சத்தம். அந்த சத்தம் எலியாவை உணர்த்துகிறது. என்ன சொல்லி உணர்த்துது தெரியுமா? எலியாவே, உனக்கு இங்க என்ன வேலை? You are in the wrong place எலியா, நீ தப்பான இடத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். பல நேரங்களில் சபை இப்பொழுது தப்பான இடத்தில் இருக்கிறது. இந்த சபை தப்பான இடத்தில் நிற்கிறதை இடித்து உரைத்து சொல்லக்கூடியதான எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். அது உண்மைதான்.
அதற்கு செவி சாய்க்காத சபைகளை கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார்? நாம் நினைக்கிறோம் அதோடு கூட கர்த்தர் அதை அடித்து உடைத்து அதோடு கூட நிர்மூலம் பண்ண விரும்புகிறார். இல்லை, ஆண்டவர் சொல்றார், இன்னும் ஒரு விசை நான் பேசட்டும், இன்னும் ஒரு விசை நான் அவரோடு கூட பேசட்டும், மெல்லிய சத்தத்தோடு கூட பேசட்டும். எத்தனையோ முறை நான் உன்னை கடிந்து கொண்டேன், எத்தனையோ முறை நான் உமக்கு விரோதமாக வந்து நின்றேன், எத்தனையோ முறை உமக்கு விரோதமாக என் செயல்களை செய்து பார்த்தேன், ஆனாலும் நீ செவி சாய்க்கவில்லை. நான் மெல்லிய சத்தத்தை உன்னோடு கூட பேசட்டும். நேபுகாத்நேச்சாரை எடுத்து பாருங்க. ரெண்டாம் அதிகாரத்துல இருந்து கர்த்தர் அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார். மூணாம் அதிகாரத்துல திருப்பி ஒரு தப்பு செய்வான், திருப்பி நாலாம் அதிகாரத்துல இன்னொரு தப்பு செய்வான். இப்ப கர்த்தர் அவனோடு கூட பர்சனலா பேசுறார். ரெண்டாம் அதிகாரத்துல தானியேல் வழியா பேசினாரு, மூணாம் அதிகாரத்துல சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வழியா பேசினாரு, ரெண்டாம் அதிகாரத்துல வெளிப்பாடு, மூன்றாம் அதிகாரத்துல தரிசனம். இதெல்லாம் பார்த்த நேபுகாத்நேச்சார் மனம் திரும்பல. திருப்பி சொன்னான், நான் கட்டிய மகா பாபிலோன். அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய பின்மாற்றம். இப்ப அவனை திருத்தணும், வேற வழியே இல்லை. யாரை கொண்டு கர்த்தர் பேசல, நேரடியாய் பேசினார். அவனுக்குள்ளாக அவர் பேசினார். அவன் ஏழு வருஷம் கழிச்சு சொல்றான், அந்த தேவனை அல்லாமல் வேறு தேவன் இல்லை. அதான் நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த மெல்லிய சத்தத்துக்கு செவி கொடுங்க, மெல்லிய சத்தத்தை பேச விடுங்க. சபையில கர்த்தர் பேசட்டும். பல நேரங்கள்ல அந்த மெல்லிய சத்தத்துக்கு நாம இடம் கொடுக்கறது இல்லை. நான் என்ன இடம் கொடுக்கறது இல்லைன்னா, உட்காந்து கேட்கறதுக்கு இடம் கொடுக்கறது இல்லை. ஒரு இடத்துல போய் நம்ம உட்காரணும் இல்லையா? இப்ப எலியா போய் ஒரு குகைக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த குகைக்கு வெளியே எத்தனையோ சத்தம் கேட்குது. எந்த சத்தமும் எலியாவுக்கு பயத்தை தான் உண்டாக்குகிறது. எந்த சத்தமும் அவனுக்கு மனமாற்றத்தை உண்டாக்கவில்லை. அவன் நினைக்கிறான், ஐயோ கர்த்தர் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரு, பெரிய பூமி அதிர்ச்சி கேட்குது, ஐயோ இங்க பெரிய காரியங்கள் நடக்குது எல்லாம் சொல்றான். ஆனால் அந்த இடத்துல அவனுக்கு அது மனமாற்றத்தை உண்டாக்கவில்லை. அவனுக்குள்ள எந்த ஒரு பெரிய மனமாற்றத்தையும் அவனுக்கு கொண்டாடவில்லை. காரணம் என்ன? அந்த மெல்லிய சத்தம் தான் அவனுக்கு மனமாற்றத்தை கொண்டு வரும். கர்த்தர் பார்த்தாரு, எந்த சத்தத்தினாலும் ஏற்படாத மாற்றத்தை நான் மெல்லிய சத்தத்தில் அவனுக்கு கொண்டு வருவேன் என்று விரும்பினார். இன்னைக்கும் ஆண்டவர் சபைக்கு அதை தான் பேச விரும்புகிறார். நீ உட்கார்ந்து கொஞ்சம் ஆராய்ந்து பார், கொஞ்சம் ஆண்டவருக்கு டைம் கொடுங்க. பல நேரத்தில் நம்ம கேட்குறோம் இல்லையா ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே ஏன் என் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்குது, ஏன் யேசபேல் துரத்துறா, நான் நல்லா தானே ஊழியம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் நல்லா தானே ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றேன், ஏன் என் வாழ்க்கையில் பிரச்சனை, ஏன் என் வாழ்க்கையில் உபத்திரம், ஏன் என்னை துரத்துறாங்க, ஏன் என்னை பின்னாடி இவ்வளோ பிரச்சனை என்னை துரத்திக்கிட்டே இருக்குது, எனக்கு ஒரு நிம்மதியே இல்லையே. கர்த்தர் சொல்றார், வந்து ஒரு இடத்துல உட்காரு, முதல்ல நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசட்டும். ஏன்னா நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம செய்யறது எல்லாமே சரிதான், நம்ம ஊழியம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம பண்றது எல்லாமே கரெக்ட் தான். கையில் காசு இருந்து மண்டல பிளான் இருந்துச்சுன்னா நம்ம செய்யறது எல்லாமே கரெக்ட் தான். நாம எப்பவுமே உட்காந்து கர்த்தர்கிட்ட கேட்கறத அந்த அந்த சுபாவம் இல்லை. அப்படி ஓடிட்டே இருக்கிற நம்மளை ஒரு இடத்துல கர்த்தர் உட்கார வைக்கிறார். யோசிச்சு பாருங்களேன், ஆகாப்புக்கு சவால் விட முடிஞ்ச எலியாவால யேசபேலுக்கு சவால் விட முடியல பாருங்களேன். ஆகாப்பு ஒரு பெரிய சேனை ராஜா, ராஜாவுக்கு சவால் விடுறான் எலியா. நீ தான் இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் தைரியமா சொல்றான், நான் எலியா வந்திருக்கேன்னு போய் வர சொல்லுங்கிறான். அப்படிப்பட்ட ஒரு எலியா அவனுடைய மனைவியின் சத்தத்தை கேட்டபோது, அவன் மனைவி சொன்னது அவன் கேள்விப்பட்ட போதுன்னு இருக்கு. அந்த சத்தத்தை அவன் கேட்டபோது அவன் பயந்து போய் குகையில் ஒளிந்து கொண்டான். காரணம் என்ன? பல நேரங்கள்ல நாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம், பயங்கரமான மினிஸ்ட்ரி, பயங்கர பிஸி, சிலர்லாம் சொல்றாங்க, நான் உட்காந்து ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்லை, பைபிள் வாசிக்க நேரம் இல்லை. ஏன் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க கூட சொல்றாங்க, காலையில் எழுந்திரிச்சா நைட்டு வரைக்கும் வேலை வேலை வேலை, எங்களுக்கு உட்காந்து ஜெபம் பண்றதுக்கு கூட நேரமே இல்லை. உன்னை கர்த்தர் உட்கார வைப்பார் ஒரு இடத்துல. ஏதோ ஒரு பிரச்சனை வரும், நீ உட்காருவ. ஏதோ ஒரு சோதனை வரும், நீ கண்டிப்பாக உட்காருவ. ஏதோ ஒரு இடத்துல கர்த்தர் உங்களை உட்கார வைப்பார். ஏன் தெரியுமா? நீங்க உட்காந்தீங்கன்னா தான் அந்த மெல்லிய சத்தம் கேட்கும். உங்களை சுத்தி நிறைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்க கேட்டுக்கிட்டே இருக்க கேட்டுக்கிட்டே இருக்கிற அந்த மெல்லிய சத்தத்தை கேட்கிற இடத்துக்கு நீங்கள் நானும் வரவே இல்லை. அந்த இடத்துக்கு கர்த்தர் வர வைப்பார். அந்த மெல்லிய சத்தத்துக்கு வர வச்சுட்டு கர்த்தர் சொல்லுவாரு, எலியாவே உனக்கு இங்க என்ன வேலை? இப்பதான் அவனுக்கு உணர்த்துறார் ஆண்டவர், நீ என்னப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிற, நீ எப்பேற்பட்டதான ஒரு மனுஷன், நீ உலகத்தை கலக்கின ஒரு மனுஷன், நீ why you are here, நீ எதுக்கு தேவையில்லாம இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிற? இதுதான் கர்த்தர் எலியாவை கேட்ட கேள்வி. இப்போ க இப்போதான் எலியாவுக்கு தெரியுது, நான் இரவும் பகலும் நாற்பது நாள் தப்பான ஓட்டம் ஓடி இருக்கிறேன்னு. கர்த்தர் என்ன போக சொன்னது தமஸ்கு வனாந்தரத்துக்காச்சே, நான் வந்திருக்கிறது பெயர் சபா வனாந்தரத்துக்காச்சே, இது புறஜாதியாருடைய வனாந்தரமாச்சே, இது எகிப்துல இருக்கிற வனாந்தரமாச்சே, இது திருப்பிக்கு என் ஜனங்கள் போகக்கூடாதுன்னு கர்த்தர் சொன்ன எகிப்தாச்சே, நான் இருக்க வேண்டியது தமஸ்குவாச்சே, ஏன் இப்படி வந்தேன்? இப்பதான் அவனுக்கு உணர்த்துறாரு. இந்த உணர்த்துதல் எப்போ வரும் தெரியுமா? மெல்லிய சத்தத்தில் தான் வரும். நல்லா கவனிச்சு பாருங்க. அப்பால இப்போ சாத்தானேன்னு சொல்லி பேதுருவை சொல்லும் போது பேதுரு மனம் கசிந்து அழுதான்னு இருக்காது. ஆனா எங்க இருக்கும் தெரியுமா? கர்த்தர் அவனை ஒரு பார்வை பார்த்தார்னு இருக்கும். அந்த பார்வை பார்த்தவுடன் அவன் மனம் கசிந்து அழுதான். மறுதளிச்சு முடிச்ச உடனே அவன் மனம் திரும்பல. வசனம் சொல்லுது அவன் சபித்தான் இருக்கு. அப்ப அவனுக்குள்ள வராத ஒரு மனமாற்றம், ஆண்டவர் மைல்டா திரும்பி ஒரு பார்வை பார்க்கிறார். அந்த பார்வையில அவன் மனம் திரும்புறான். அந்த மைல்டான பார்வை, அந்த மைல்டான சத்தம், அந்த மைல்டான ஒரு மூவ் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். தேவ சமூகத்தில் உட்கார்ற அனுபவத்துக்கு வாங்க. உட்கார வைப்பார் ஆண்டவர். அப்படி உட்காரும் போது கர்த்தர் பேசுகிற சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். அது என்ன பேசுறாருன்னு உட்காந்து கேட்கணும். இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தருடைய இடிமுழக்க சத்தத்தை கேட்க ஆசைப்படுறாங்க, ப்ராஃபஸியை கேட்க ஆசைப்படுறாங்க, வெளிப்பாடுகளை கேட்க ஆசைப்படுறாங்க. கர்த்தர் அதெல்லாம் கொடுக்குறாரு தான், அதெல்லாம் கர்த்தர் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த மெல்லிய சத்தத்தையும் கொஞ்சம் கேள. ஏன்? அதுதான் ஒரு இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிறது. அவருடைய இருதயத்தின் வாஞ்சை அதுதான். தான் என்ன விரும்புகிறேன், தான் என்ன சொல்ல விரும்புகிறேன், அதை செய்யறது, அவர் சொல்ல போற, அவர் நம்ம செய்ய போறது எல்லாத்தையும் அந்த மெல்லிய சத்தம் தான் சொல்லி கொடுக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். அந்த மெல்லிய சத்தம் வந்த உடனே எலியா கிட்ட அவர் என்ன சொல்றாரு, உனக்கு இங்க என்ன வேலை சொன்ன உடனே எலியா ஒத்துக்கிட்டான். ஆண்டவரே இவ்வளோ பேர் இருந்தாங்க, நான் மட்டும்தான் மிச்சம் இருக்கிறேன் எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே கர்த்தர் சொல்றாரு, இல்லை எலியா இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் போட்டோம், இப்போ நான் உனக்கு வேற ஒரு மினிஸ்ட்ரி வச்சிருக்கிறேன். என்ன ஆண்டவரே சொல்றீங்க? இது வரைக்கும் நீ பண்ண மினிஸ்ட்ரி வேறப்பா, மனுஷனுக்கு முன்பாக நீ என்னை உயர்த்தின, எல்லாம் பண்ண, இப்போ நீ என்ன செய்ய, எனக்காக ஒரு கூட்டத்தை போய் அபிஷேகம் பண்ணு. மினிஸ்ட்ரி அப்கிரேட் ஆகுது. எலியாவுக்கு ப்ரமோஷன் வருது. எலியா இது வரைக்கும் தீர்க்கதரிசிகள் புத்திரர் அவங்க கூட இருந்தாங்க, நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ எலியா மிக முக்கியமான ஒரு டிசிஷன் எடுக்கிறார். அந்த டிசிஷன் என்ன தெரியுமா? ஒரு ரெண்டு தேசத்துக்கு ராஜாவையும் ஒரு ஆசாரியனையும் தயார் பண்ண வேண்டியதான மிக முக்கியமான இடம் அவன் வருகிறது. ராஜாக்களும் ஆசாரியனும் உண்டாக்குற ஊழியம் அவன் கையிலே கொடுக்கப்படுகிறது. இந்த மிகப்பெரிய ஊழியம் அவன் கையிலே கொடுக்கப்படுவதற்கு முன்பதாக அவனிடத்துல வந்தது தான் அந்த மெல்லிய சத்தம். அந்த மெல்லிய சத்தம் தான் இவ்வளோ காரியத்தையும் அவனுக்கு சொல்லி கொடுத்துச்சு. நான் சொல்றேன், நீங்க தேவ சமூகத்தில் உட்காந்து அவர் சத்தத்தை கேட்கறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. உங்களுடைய மினிஸ்ட்ரியின் அப்கிரேடை கர்த்தர் கொண்டு வருவார். நீங்க என்ன செய்யணும்னு கர்த்தர் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. இப்பொழுது அநேகருக்கு ஆசாரியராக இருக்கிற உங்களை ஆசாரியர்களை உண்டாக்குற பிரதான ஆசாரியரை மாற்றுவார். அநேகரை அபிஷேகம் பண்ணுகிறவனை மாற்றுவார். டபுள் ஃப்ளோட் பிளெஸிங் கொடுக்கிற மனுஷனை இவங்களை மாற்றுவார். யோசித்து பாருங்க, எலியா எலிசாவுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவனை மாறி போனான். இதே எந்த எலியா தெரியுமா? எந்த இடத்துல இந்த தீர்க்க தரிசனம் அவனுக்கு வருது தெரியுமா? யேசபேலுக்கு பயந்து குகைக்குள்ள இருக்கும்போது. அந்த ஒரு மெல்லிய சத்தத்துக்கு முன்னாடி அவன் லைஃப் வேற, மெல்லிய சத்தத்துக்கு பின்னாடி அவன் லைஃப் வேற. அந்த சத்தம் அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அந்த சத்தம் அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரியதான பலத்தை கொடுத்துச்சு. Just keep in the God's presence. தேவனுடைய பிரசன்ஸ்ல கொஞ்ச நாள் இருந்து பாருங்க. ஓடி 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 இந்த வருஷம் முழுக்க ஓடுனீங்க. ஐம்பத்தி ரெண்டு வாரத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வாரம் நீங்க ஊழியம் பண்ணி முடிச்சிட்டீங்க. ஏறக்குறைய ஐம்பது வாரமும் முடிச்சிட்டீங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் தான் மிச்சம் இருக்கு. இந்த ரெண்டு மூணு வாரத்துல எத்தனை நாள் தேவ சமூகத்துல உட்கார்ந்து இருந்தீங்க? கொஞ்சம் கவனி. எத்தனை நாள் தேவனிடத்துல இருந்து சத்தத்தை கேட்டிருக்கிறீங்க? இல்லைங்க, நாங்க வார வாரம் மெசேஜ் கொடுத்துருக்குறோம், கர்த்தருடைய வார்த்தை தானே கொடுத்தோம். கர்த்தருடைய வார்த்தையை வாங்கி நீங்கள் கொடுத்தீர்கள். அது உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்ததல்ல, அவர்களுக்கு கொடுத்தது. அதை ஆண்டவர் உங்க மூலியமா கொடுக்க சொன்னார், நீங்க கொடுத்தீங்க. Okay, fine. நீங்கள் என்னைக்கு அந்த மெல்லிய சத்தத்தை கேட்டீங்களா? எலியா சொல்லாத ப்ராஃபஸியாங்க நீங்க நான் சொல்லிட்டோம். அந்த இஸ்ரவேலையே கலங்க பண்ணுகிற ப்ராஃபஸியை சொன்ன ஒரு மனுஷன், அக்கினி இறக்குன ஒரு மனுஷன், அவன் அவன் செய்த அற்புத அடையாளங்கள் அப்படிப்பட்டவைகள். அதை தாண்டியா நீங்கள் நானும் பண்ணிட போறோம். ஆனா அவனுக்கே உட்கார்ந்து தேவனுடைய சத்தத்தை கேட்கிற ஒரு டைம் தேவைப்பட்டுச்சு இல்ல. இன்னைக்கு தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற அனுபவமே போயிருச்சே. முந்தியெல்லாம் பரிசுத்தவான்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் உட்காந்து கேட்பாங்க, ஆண்டவரே நான் ஞாயிற்றுக்கிழமை என்ன கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்பாங்க, ஆண்டவரே என் கூட என்ன பேசுறீங்க. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் கூட வருஷத்துல இருபத்தோரு நாள் தனியா இருப்பாங்க. எனக்கு ஒரு ஊழியக்காரரை தெரியும். அந்த ஊழியர் இடத்துல அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்தை நான் பார்த்தபோது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இருபத்தோரு நாள் அவர் சபையை விட்டு வெளியே வரவே மாட்டார். சபைக்குள்ளேயே ஒரு ரூம் இருக்கும், அவருக்கு தேவையான மற்ற எல்லா உதவிகளும் அங்கே செய்யறதுக்கு ஆட்கள் இருப்பார்கள். அந்த இருபத்தோரு நாள் அந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டார். நான் அந்த நாளுங்களிலே அவர்கிட்ட பேசணும் முயற்சி பண்ணாலும் பேச முடியாது. அப்போ அவர் சொல்லுவார், இல்லை பாஸ்டர், நான் அந்த இருபத்தோரு நாள் தேவனோடு கூட இருப்பேன், நான் பார்த்திருக்கிறேன். அவர் மாத்திரமல்ல, அவர் ஆவிக்குரிய வாழ்க்கை மாத்திரமல்ல, அவர் சபையும் வளர்கிறதை நான் பார்க்கிறேன். அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம நிறைய நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஓடுகிறதுனால நம்ம நிறைய ஊழியம் பண்றதுனால நம்முடைய ஊழியம் வளர்கிறதுன்னு ஊழியம் பண்ணணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய குதிங்காலால் செய்ய முடியாததை உங்கள் முழங்கால் கண்டிப்பாக செய்யும். நீங்கள் அதிகமாக பிரயாசப்பட்டு ஓடி செய்ய செய்யணும் கண்டிப்பா. இப்போ நான் வேணான்னு சொல்லலை. அதை பார்க்கிலும் நீங்கள் தேவனோட உட்கார்ந்து போது ஈஸியா சாதிக்கலாம். நீங்க தேவ சமூகத்தில் உட்கார்ந்திருந்து ஒரு தேசத்தை ஜெயிப்பதை விட நீங்க ஓடி ஜெயிக்கிறது கஷ்டம். தாவீது எவ்வளோ பெரிய ராஜ்ய பாரத்தை உடையவனாக இருந்து அவர் எத்தனை பேர் அவன் ஜெயிச்சிருந்தாலும் அவன் போய் தேவ சமூகத்தில் உட்காந்து நான் இந்த யுத்தத்துக்கு போகட்டுமா வேணாமான்னு கேட்குறான். ஏன்? எனக்கு அவன் சண்டை போட தெரியாதா? எதிரில் இருக்கிற ராஜா எப்பேற்பட்டதான ஒரு ராஜா, எப்படிப்பட்டதான ஒரு காரியம், நான் ஈஸியாக அவனை ஜெயிச்சிருவேங்கிற தாட் அவனுக்கு இல்லை. அந்த மெல்லிய சத்துக்கு அவன் வெயிட் பண்ணுறான். வெயிட் பண்ணி கேட்குறான், ஆண்டவரே நான் இப்போ போட்டுமா? ஒரே ராஜ்யம்தான், திருப்பி சண்டைக்கு போகிறான். அப்போ அவனுக்கு என்ன தெரியணும்? இந்த ராஜாவை ஏற்கனவே நம்ம ஜெயிச்சிட்டோம், ரொம்ப ஈஸி, திருப்பி அடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. யோவாபை கூப்பிட்டு நீயே போய் அடிச்சுட்டு வந்துன்னு சொல்லிடலாம். ஆனால் திருப்பி போய் ஆண்டவர்கிட்ட கேட்குறான். ஆனால் இப்போ அவன் வேறு விதமாக ஆலோசனை பெற்றுக்கொள்ளுகிறான். பின்னாடி நீ பின்வழியா போ அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த இந்த சத்தத்துக்கு தான் நீங்கள் நானும் காத்திருக்க வேண்டும். இந்த சத்தம் தான் ஊழியத்தின் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். இந்த சத்தம் தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு விசுவாசிகள் என்ன நினைக்கிறோம்? நம்ம கிட்ட காசு இருக்கு, பிளான் இருக்கு, ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு, வீடு கட்டிடலாம். கட்டணமா வேணாமாங்கிறத கர்த்தர்கிட்ட கேட்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம்? கையில காசு இருக்கு, ஏஜென்ட் இருக்கிறாரு, வெளிநாட்டுக்கு போயிடலாம். இல்ல போகணுமா வேணாமான்னு கர்த்தர்கிட்ட கேட்கணும். ஏன்? நம்மகிட்ட எங்கிட்ட எல்லாம் இருக்குன்றதால எல்லாம் பண்ணிடக்கூடாது. If it is God's will, அதான் ரொம்ப முக்கியம். தேவ சித்தமா, அந்த தேவ சித்தத்தை உட்கார்ந்து கேட்கிற இடத்துக்கு வரணும். இன்னைக்கு நம்ம இன்னொரு பொசிஷன்ல இருக்கிறோம். நானே அந்த மாதிரி பொசிஷன்ல தான் பல நாளுங்கள்ல வாழ்ந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டா, செய்வோம், கர்த்தருக்கு சித்தமானா நடக்கட்டும், கர்த்தருக்கு சித்தம் இல்லாட்டி போகட்டும். காரணம் என்ன தெரியுமா? இது ஒரு இயலாமை. என்ன இயலாமை? உட்கார்ந்து சத்தத்தை கேட்கிற அந்த அனுபவம் இல்லாததுனால சரி செய்யறத செய்வோம், காட்ஸ் வில்லா தான் நடக்கட்டும், காட்ஸ் will இல்லாட்டி நடக்காம போட்டோம். இது ஒரு வகையில நாம சேஃப் கேம் விளையாடுறோம். உட்காந்துக்கிட்டு உமக்கு இஷ்டம்னா செய்யுங்க ஆண்டவரே, இஷ்டம் இல்லாட்டி செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்றது. ஆனா நாம தேவ சித்தம் இல்லாம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறோம். அந்த உணர்வே நமக்கு வர மாட்டேங்குது. அவரும் கிருபையா சில நேரத்துல என்ன பண்றாரு? ஐயோ இப்படி ஒரு பிள்ளைய நம்ம வச்சிருக்கிறோமே, வேற வழி இல்லை, சரி வா நீ இதுல தேவ சித்தம் இல்லை அவரா தடுக்கிறாரு. சில நேரத்துல விட்டும் பாக்குறாரு, நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ செஞ்சுக்கிட்டே இருக்கிற போய் தான் பாரும்பாரு. அதை விட உட்காந்து தேவ சத்தத்தை கேட்கிற இடத்துக்கு வந்துட்டா என்ன? கொஞ்சம் தேவ சத்தத்தை கேட்கிற சபையா, தேவ சத்தத்தை கேட்கறதான ஒரு ஊழியக்காரனா, தேவ சத்தத்தை கேட்கக்கூடியதான ஒரு விசுவாசியா நம்ம மாறிட்டா என்ன? நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே வராது. நான் எதுக்கு சொல்றேன், யேசபேல் பிரச்சனை அதுக்கப்புறம் அவன் லைஃப்ல வரவே இல்லை எலியாவுக்கு. காரணம் என்ன? அவன் சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஏசபேலுடைய சத்தத்தை கேட்கும் போது தான் அவனுக்கு பயம். தேவ சத்தத்தை கேட்கும் போது யேசபேல் பயம் அவனுக்கு இல்லை. இப்போ அவனுக்குள்ள தைரியம் வந்துருச்சு. அதான் நான் சொல்லுவேன், அந்த மெல்லிய சத்தத்துக்கு முன்னாடி அவன் வாழ்க்கை வேறு, அந்த சத்தத்துக்கு பின்னாடி அவன் வாழ்க்கை வேறு. இப்போவும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும், ஊழியத்தின் பாதையில எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும், நேரா போங்க. இந்த வருஷம் முழுக்க நீங்க செய்யாத ஒரு காரியத்தை செய்யுங்க. எல்லா செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் தேவ சமூகத்தில் உட்காருங்க.
ஜஸ்ட் உட்காந்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரை நான் என்ன செய்யட்டும், நான் என்ன பண்ணட்டும் ஆண்டவரன்னு கேளுங்க. ஒரு மெல்லிய சத்தம் வரும், உடனே வராது. அதான் ரொம்ப முக்கியம். நம்ம பத்தில என்ன தெரியுமா, போய் முழங்கால் போட்டு பதினஞ்சாவது நிமிஷம் ஆண்டவர் பேசிடணும். இல்லைன்னா அவருக்கு டைம் இருபதாவது நிமிஷம், அதுக்கு மேலே அவர் பேசணும்னா முப்பதாவது நிமிஷம் நாம வெளியே வந்துடுவோம். நாம என்ன சொல்லுவோம், நானும் முழங்கால் போட்டு பார்த்தேன், ரெண்டு பாட்டு பாடி பார்த்தேன், ஜெபம் பண்ணி பார்த்தேன், கர்த்தர் என் கூட பேசவே இல்லை. உங்க நேரத்துக்கு அவர் பேச மாட்டார். அவர் வர நேரம் வரைக்கும் காத்திருக்கணும். அவர் எப்போ வருவார் அது எனக்கு தெரியாது, நீங்க காத்து தான் இருக்கணும். அந்த மெல்லிய சத்தம் வர்ற வரைக்கும் தேவ சமூகத்தில் காத்திருக்கணும். காத்திருந்து ஆண்டவர் பேசுறாரான்னு பார்க்கணும். அந்த ஆண்டவர் கண்டிப்பாக பேசுவார். ஒரு இடத்துல இந்த உங்கள் கேள்விகளுக்கான பதிலை கண்டிப்பாக சொல்லுவார். இந்த வருஷம் முழுக்க செய்யாததை கண்டிப்பாக போய் செய்யுங்க. இந்த ஒரு இந்த குறிப்பிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு வாரத்துக்குள்ள ஒரு மூணு நாளாக தேவ சமூகத்தில் போய் உட்காருங்க. புது வருஷத்தை சந்திக்க போறீங்க. இந்த வருஷம் எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் கடந்து போயிருக்கிறோம். புது வருஷம் வரப்போது, அது புது கிருபையா, புது எண்ணெயா, புது அபிஷேகமா, புது ஊழியமா, what ever it is, முதல்ல ஒரு புது அனுபவத்துக்குள்ள வருவோம். ஆண்டவர் சத்தத்தை கேட்டு நான் எல்லாவற்றையும் செய்வேன். அந்த மெல்லிய சத்தத்துக்கு நான் காத்திருப்பேன். அந்த சுபாவத்துக்கு வருவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன். God bless you. முடிவுக்கு முன் ஒவ்வொரு வாரமும் இந்த முடிவுக்கு முன் பகுதியில் கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எப்படி நூறு சதவீதம் நம்முடைய காலத்தில், குறிப்பாக கடைசி காலத்தில் நிறைவேறுகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால், மொராக்கன் ஸ்கூல், அதாவது மொராக்கோ நாட்டில் அவங்க பள்ளிக்கூடத்தில் யூதர்களுடைய சரித்திரத்தை எடுக்கிறதுக்கு இப்போ சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னங்க இது ஒரு நியூஸா? யூத சரித்திரம் தான் நம்மளே படிக்கிறோமே, அது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னு கேட்டால், மொராக்கன் கவர்மெண்ட் வந்து யூத சரித்திரத்தை படிக்கிறதுக்கு தடை விதித்த நாடு. அதாவது யூதர்களை பற்றி தடை விதித்து அந்த நாட்டுக்கு போகக்கூடாது, அந்த நாட்டில் உள்ள யாரும் இந்த நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி உலகத்தில் உள்ள இருபது இருபத்தி ரெண்டு நாடுகளுக்கு மேலே தடை வச்சிருக்கிறாங்க யூதர்களுக்கு. அது அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் உள்ள மத ரீதியான பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தடை செய்யப்பட்ட நாடுகளில் இப்போ சமீப காலமாக குறிப்பிட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல மட்டும் ஒரு பக்கம் கொரோனா வைரஸ் பிரச்சனை போயிட்டு இருக்குது, அதுக்கு நடுவில் இஸ்ரவேலோடு கூட சமாதான உடன்படிக்கை எல்லாரும் ஏற்படுத்துறாங்க, அத்தனை நாடுகளும். அதுல ஒரு நாடு தான் மொராக்கோ. அந்த மொராக்கோ ஒரு படி மேலே போய் இப்போ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மொராக்கோ பள்ளிக்கூடங்களில் யூத சரித்திரத்தை எடுக்கணும், யூதர்களை பற்றி நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் இந்த யூதர்களை ஹிட்லர் கொலை செய்த போது இதே மொராக்கோ நாடு என்ன சொல்லுச்சுன்னா, ஹிட்லர் இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்து மொத்த யூதர்களையும் அழிச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்ட நாடு தான் மொராக்கோ. அப்படி இருக்கிற அந்த நாட்டுக்குள்ள இன்னைக்கு யூத சரித்திரம் வருது. இதுக்கு பின்னாடி ரெண்டு காரியங்கள் இருக்கு, அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு புறம் பாசிட்டிவ். என்ன பாசிட்டிவ்னா, ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, ஆயிரவர் அரசாட்சி வரும்போது உலகம் எங்கிலும் ஒரே மொழி இருக்கும், அப்பொழுது அந்த இஸ்ரவேலுடைய ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் ஆளுகை செய்வார்கள். அப்பொழுது உலகம் எங்கிலும் எபிரேய மொழி இருக்கும். யூதர்களை பற்றின சரித்திரம் உலகம் முழுக்கும் இருக்கும். இப்போ நம்மளை அறியாமலேயே எல்லா பகுதியிலும் எபிரேய மொழி போயிட்டு இருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம ஆட்கள் தமிழ்ல பாடுறதை விட எபிரேயத்தில் பாடுறதா இப்போ ரொம்ப ஜாஸ்தி. புரியுதோ புரியலையோ பாடுறாங்க, அதை விட்டுருவோம். இப்போ எபிரேய மொழியில பாடுறதுங்கிறது ஒரு பெரிய கல்ச்சரா மாறி அழகா மாறி இப்போ அவங்க வந்து அதை பெரிய லெவலில் போயிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த எபிரேய மொழியானது உலகம் முழுவதும் பரம்பணும். கடைசி காலத்துல ஒரு மொழி இருக்கணும், அது இயேசுவோட ஆயிரம் வருஷ அரசாட்சியில். அதற்கான வேலைகள் இப்பொழுது நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். உலகம் எங்கிலும் இந்த எபிரேய மொழி பரவி கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பார்ட் தான் இந்த யூத கலாச்சாரம் உலகம் முழுவதும், ஜூயிஷ் ஹிஸ்டரி உலகம் முழுக்க போயிட்டே இருக்குது. அதே வேளையில இது இப்படி இருக்கும்போது எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, அவர்கள் சுகமாய் குடியிருக்கையில் சடுதியாய் அவர்கள் மேல ஒரு யுத்தம் வரும் என்று. இப்ப இந்த நாடுகள் எல்லாம் அவங்களோட சமாதானமா இருக்கிறாங்க. ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு நாடுகளும் சமாதானமா ஆயிரும்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. இந்த மொராக்கோலேயே ஒரு பகுதி மக்கள் வந்து வேணான்னு சொல்றாங்க, யூதர்களோடு கூட ஒப்பந்தம் வேணான்னு. ஆனா சவுதி அரேபியா, பஹ்ரைன், இப்போ நேற்று கூட இந்தோனேஷியா, அப்புறம் மஸ்கட் போன்ற நாடுகள் எல்லாமே அவங்களோட கூட இணைய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ எல்லா நாடுகளும் அவரோட ஒப்பந்தம் பண்றாங்க. இது ஒரு சடன் சேஞ்ச். அதாவது ட்ரம்போடைய அரசாங்கம் முடிவுக்கும் போது இது நடந்துச்சு. ஆரம்பிக்கும் போது எருசலேம் தலைநகராக மாறிச்சு, முடியும் போது இப்படி ஒரு சமாதான ஒப்பந்தம் செஞ்சுட்டு ட்ரம்ப் போயிட்டார். இப்போ இந்த சமாதான ஒப்பந்தம் உலகளாவிய எல்லா நாடுகளோடு கூட இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்கு, குறிப்பா மத்திய கிழக்கு நாடுகளோடு கூட. இது ஒரு வகையான முடிவுக்கான அடையாளம். என்ன அடையாளம்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் சமாதானமாய் குடியிருக்கையில், சுகமாய் குடியிருக்கையில் சடுதியாய் அவர்கள் மேலே யுத்தம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ ஒரு புறம் இதுக்கு இந்த சமாதான ஒப்பந்தங்கள் எதுக்கு வழிவகை செய்யுதுன்னா, உலகம் எங்கிலும் இந்த யூத சரித்திரம் போவதற்கும் எபிரேய மொழி போவதற்குமான ஒரு வழிவகை. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் உலகம் எங்கிலும் யூத எதிர்ப்பு கொள்கை உருவாக்கிட்டு இருக்கு. அது திடீர்னு ஒரு நாள் எங்கிருந்தோ ஒரு இடத்துல கிளர்ச்சி செய்யும். அதிகமாக நம் அர்மேனியா பகுதியிலிருந்து வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது. மேபி அப்படி வர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வரும்போது இந்த யூதர்களுக்கு எதிராக ஒரு யுத்தம் ஒன்று சடுதியாய் வரும். அது ரஷ்யா தலைமையில் வருவதற்காக வாய்ப்பு இருப்பதாக நம்முடைய வேதம் சொல்லுகிறது, எசேக்கியேல் முப்பத்தெட்டு ரெண்டுல. அப்படி அவர்கள் வரும்போது இந்த யுத்தம் நடைபெறப் போகிறது. அதற்கான முன்னடையாளமாகத்தான் இப்பொழுது இதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நிதர்சனமாய் பார்க்க முடிகிறது. ஓசியா புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்றாரு, அவன் அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணுவான் கடைசி காலத்துல. இப்போ அதைத்தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆபிரகாம் அகாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆபிரகாம் உடன்படிக்கைன்னு எல்லாரோடு கூட உடன்படிக்கை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எதை நோக்கி சொல்லி கொண்டிருக்குதுன்னா, ஒரு முடிவை நோக்கி உலகம் போய் கொண்டிருக்கிறது. குறிப்பா அந்த முடிவுக்கான முன்னெடுப்பை இஸ்ரவேல் செய்ய தொடங்கிவிட்டது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இஸ்ரேல் வச்சிருச்சு. இப்போ எல்லா நாடுகளும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ அமெரிக்காவுக்கு அதிபராக இஸ்ரேல் எதிர்ப்பாளர் ஒருத்தர் வரப்போறாரு. அப்படி வரும்போது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கொலாப்ஸ் ஒன்று ஏற்படும். ஏன்னா அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவான ஜனாதிபதி இருக்கும்போது இதெல்லாம் நடந்துச்சு பாருங்களேன். இப்போ அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஜனாதிபதி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு மிகப்பெரிய கொலாப்ஸ் ஆகும். ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னு சொன்னால் உலகளாய ஒரு ஒரு யுத்தத்துக்கான வழிவகை நடக்க போகுது. எது எப்படியோ நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாக முடிவு காலம் தெரிய ஆரம்பித்து விட்டது. இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன காரணம், இதை உங்களுக்கு நாங்கள்லாம் சொல்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், நாம் ஆயத்தப்பட வேண்டும், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபது முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி முப்பது இந்த இடைப்பட்ட பத்து வருஷம் ரொம்ப முக்கியமான வருஷம். உலக சரித்திரத்தை மாற்ற வருஷமா இருக்கும், சபை சரித்திரத்தை மாற்ற வருஷமா இருக்கும். இதை நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள்ள நுழையிறோம். இந்த last decade very important decade. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.